Cervix.
கவர்ச்சி நடிகையை வைத்து விளம்பரமா? அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன செய்கிறார்? கல்வித்துறை விழிப்புணர்வில் சர்ச்சை. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பை தடுக்க ஹெச் பி வி தடுப்பூசி திட்டத்தை தொடங்கிய தமிழக அரசு அந்த திட்டத்திற்கு கவர்ச்சி இன்ஸ்டா இன்ஃபுளுசரை நடிக்க வைத்து விளம்பரம் எடுத்திருப்பது கடும் விமர்சனத்திற்குள்ளாகியுள்ளது. அதிகரித்து வரும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பை தடுக்கும் வகையில் பதினான்கு வயது பள்ளி மாணவிகளுக்கு ஹெச் பி வி தடுப்பூசி செலுத்தும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தனியாரில் ஹெச் பி வி தடுப்பூசி செலுத்த சுமார் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வரை செலவாகும் என்ற நிலையில் இலவசமாகவே தடுப்பூசி செலுத்தும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு பலனளிக்கும் இந்த திட்டம் நல்ல வரவேற்பை பெற்றாலும் திட்டத்திற்காக எடுத்த விளம்பரம்தான் தற்போது வீணாக சிக்கலில் சிக்கியுள்ளது. பணம் கட்டும் சப்ஸ்கிரைபர்களுக்கு கவர்ச்சி படம் காட்டி பிழைப்பு நடத்தி வரும் இன்ஃபுளுசரை பள்ளி மாணவிகள் முன்பாக நிற்க வைத்து விஞ்ஞானி போல கருத்து பேச வைத்திருப்பது நெட்டிசன்களை ஆத்திரத்தில் ஆழ்த்தி பள்ளி கல்வித்துறையை வசைபாட வைத்துள்ளது. இன்ஸ்டாவில் ஆட்டம் போட்டு சப்ஸ்கிரைபர்ஸ்களுக்கு தாராளம் காட்டிய அம்மணியை அழைத்து வந்து பள்ளி மாணவிகளுக்கு விளம்பரம் எடுத்திருப்பதுதான் தற்போதைய சமூக வலைதளத்திலேயே ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது. ஷர்மிஸ் விளாக்ஸ் என்ற பெயரில் இயங்கி வரும் அந்த பேஜில் நான்கரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்கள் இருக்கும் நிலையில் இன்ஸ்டாகிராமிலும் சுமார் ஒன்றரை லட்சம் ஃபாலோவர்ஸ்கள் இருக்கின்றனர். வழக்கமான இன்ஃபுளுசர் போல சினிமா பாடலுக்கு நடனமாடி குத்தாட்டம் போட்டு ரீல்ஸ் போடுவதை தாண்டி பணம் கட்டி சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு வேறு மாதிரியான பரவச நிலை சேவைகளும் வழங்கி வருகின்றாராம். விழிப்புணர்வு விளம்பரத்துல நடிக்க வைக்க வேற ஆளே இல்லையா என நெட்டிசன்கள் பள்ளி கல்வித்துறையை நோக்கி கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஹெச் பி வி தடுப்பூசி குறித்து விளம்பரம் செய்ய எவ்வளவோ மருத்துவ வல்லுநர்கள், ஆசிரியர்கள் இருக்கும் போது அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு சோசியல் மீடியாவில் ரீச் லைக்ஸிற்கு வீடியோ போடும் பெண்ணை அழைத்து வந்து முன்னுதாரணமாக காட்டி விளம்பரம் எடுத்திருப்பது விமர்சிக்க வைத்துள்ளது. பள்ளி மாணவிகள் முன்பு நின்று பொறுப்புடன் பேச வேண்டிய இடத்தில் பொறுப்பே இல்லாமல் ஒரு கவர்ச்சி இன்ஃபுளுசரை வைத்து நடிக்க வைத்திருப்பது அந்த விழிப்புணர்வு விளம்பரத்தையே கேள்விக்குள்ளாக்கி இருக்கின்றது.